பெண்ண முடிய விடு பெண்ண. இருக்கிறதே நாலு முடி, அதை நாலு வாக்கில் பிடிச்சு இழுத்த பின்ன என்னத்தை இருக்கான்? ஏ அப்பனை போல தானே இருக்கும் பிள்ளையா. எனக்கு முடிய அவ பிடிச்சி வச்சுக்கிட்டு அவ இருந்து அழுதுட்டு இருக்கியா. நானாக இருந்தாளான நாலு முடி போச்சேன்னு என்ன கொல்லியாண்டோய்.
குட்டி சரோஜா, அங்க என்ன தட்டி இருந்து பண்ணிட்டு இருக்கிய? நேற்று சிரட்டை கள்ளின்னு சொன்ன இல்ல, ஆனா வந்துட்டு இருக்கிய நம்ம வீட்டுக்கு தான்.
என்னத்த சிரட்டகளி வாராளா? அம்மா சிரட்டகளி வந்துட்டு சும்மாளா போவா? பிள்ளைய கண்ணுட்டு இனி பெண்ணு தின்னியதை தின்னவும் செய்யாது, தூறியதை தூரவும் செய்யாது. நேருங்க, நான் ஜன்னல் வழியா எத்தி பார்த்தேன் பார்த்துடுங்க. நீங்கள் சொன்னது போல தான் சிரட்டகளி நம்ம வீட்டுக்கு தான் வாரா. நீங்கள் இந்த பெண்ணை கொண்டு ரூமில் கொண்டு தூங்க வைப்பியலா?
குட்டே, நேற்று காப்பி போட்டு கேட்டேன், காப்பி போட்டு தந்தியா? இன்னைக்கு பிள்ளைய நான் தூங்க வச்சணுமா? உனக்கு வேற என்ன வேலை இருக்கு? கொண்டு போய் தூங்க வீட்டி.
என்னத்த செல்லுதிய பிள்ளா? அனேருங்க, சிரட்டகளி வந்தாச்சு பார்த்துடுங்க. பிள்ளை எப்படிங்க? ஆண்டி இங்கோட்ட வந்திய? மீன் வாண்ட வந்தேன் பத்துக, அப்படியே ஒன்னையும் பார்த்துட்டு போலான்னு சொல்லிட்டாங்க இங்கோட்டு வந்தேன். தியானி சாண்டி, அன்னைக்கு ஒரு நாள் பரிமளாளுக்கு வீட்டில் ஒரே சண்டை விழுந்து பார்த்துட்டுங்க. இந்த சுரேஷ் பரிமளாவை போட்டு ஒரே அட்டி தூக்கி போட்டு. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
பாத்தியா அந்த குண்டனி கள்ளிகளை எனட்ட சிரட்டை கள்ளின்னு சொல்லி தந்துட்டு அங்கே ஆன்டி ஆன்டின்னு ஒரே கதை.